நடிகை சில்க் ஸ்மிதா பிறந்து வளர்ந்த பூர்வீக கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஊரில் சில்க் ஸ்மிதா அவர்களுடைய பூர்வீக வீடு இன்னமும் இருக்குது. அந்த வீட்டை பற்றியும் சில்க் ஸ்மிதா பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களையும் சில்க் ஸ்மிதா பற்றி இந்த கிராமத்து மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதையும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா Andhra Pradesh த்தில் இருக்கக்கூடிய எல்லூருங்க. இந்த ஊருக்கு எதனால் நம்ம வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நடிகை சில்க் ஸ்மிதா அவர்கள் பிறந்து வளர்ந்த பூர்வீக ஊர் இந்த எல்லூர்லேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டரில் தாங்க இருக்குது. இந்த எல்லூர்லேருந்து கரெக்டாக நம்ம பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா சில்க் சுமிதாவோட பூர்வீக ஊரான கோவாலி அப்படின்ற ஊருக்கு வந்துடலாங்க. ஊருக்குள்ளே நுழைஞ்சதுமே welcome to Kovali அப்படின்னு தெலுங்குல போர்டு வச்சுருக்காங்க. இந்த ஊர் தான் சில்க் ஸ்மிதா அவர்கள் பிறந்து வளர்ந்த பூர்வீக கிராமம். இப்போ நம்ம அந்த கிராமத்துக்குள்ளே போயிட்டு இருக்கோங்க. இந்த ஊரில் தான் சில்க் ஸ்மிதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டிசம்பர் ரெண்டாம் தேதி ஒரு எளிய விவசாய குடும்பத்தில் மூத்த மகளாக பிறந்திருக்காங்க. அவருக்கு உடன் பிறந்த சகோதரர் ஒருத்தர் இருக்காரு. அவர் இன்னமும் இந்த ஊரில் தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இவங்களுடைய இயற்பெயர் விஜயலட்சுமிங்க. இவங்க இப்போ உயிரோட இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வயசு அறுபத்தி நாலு வயசு ஆகிருக்குங்க. ரொம்ப எளிமையான ஏழ்மையான விவசாய குடும்பத்தில் பிறந்ததுனால இவங்க பள்ளிக்கூடம் பக்கமே போனது இல்லையாங்க. இருந்தாலும் இவங்க சின்ன வயசுலேயே மிக புத்தி கூர்மையோடு இருந்திருக்காங்க. இவங்க உடன் இருந்த நண்பர்கள் படிக்கும் பொழுது கூட உட்கார்ந்து கவனிச்சதுனாலேயே இவங்க தெலுங்கு மொழியை சரளமாக படிக்கவும் எழுதவும் கற்றுட்டு இருந்திருக்கிறாங்க. மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததுனால இவங்களுடைய பெற்றோர் டெய்லி வேலைக்கு போனால் தான் வீட்டில் சாப்பாடு அப்படின்ற நிலைமை இருந்திருக்குதுங்க. இதனால சில்க் சுமிதாவை வீட்டிலேயே விட்டுட்டு இவங்க தினந்தோறும் விவசாய வேலைக்கு போயிடுவாங்களாம். சின்ன வயசுலேயே கவர்ச்சியான கண், வயதுக்கு அதிகமான வளர்ச்சியோடு இருந்த சில்க் சுமிதாவை இந்த ஊரில் உள்ள இளைஞர்களும் பெரியவர்களும் சில்க் சுமிதாவிடம் ரெட்டை அர்த்தத்தில் பேசுறது, பாலியல் சீண்டல் பண்ணுறதுன்னு சில்க் சுமிதாவுக்கு மிகப்பெரிய அளவில் தொல்லையாக இருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான பாலியல் சீண்டல்களை தினந்தோறும் சந்தித்து வந்த சில்க் சுமிதாவை உடனடியாக திருமணம் பண்ணி கொடுக்கறதுன்னு அவங்களுடைய பெற்றோர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. சில்க் சுமிதாவுக்கு பதினாலு வயசு இருக்கும் பொழுதே இந்த கோவாலி அப்படின்ற கிராமத்திலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயிக்கு சில்க் சுமிதாவை பதினாலு வயசுலேயே திருமணம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. திருமணமாகி போன இடத்துல சிறு வயசுலேயே இவங்களை விவசாய பணிகளில் ஈடுபடுத்துறது, மாடு மேய்க்க அனுப்புறதுன்ட்டு மிகவும் கொடுமைக்கு ஆளாயிருக்காங்கங்க. சின்ன வயசுலேயே புத்தி கூர்மையோட இருந்த சில்க் ஸ்மிதா பல புத்தகங்களை படிக்கிறது, உலக நாடுகள் பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருந்திருக்காங்க. இதனால இவங்க இந்த கிராமத்தை விட்டு கிளம்பி வெளியில் போகிறதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய பதினாலாவது வயதிலேயே தன்னுடைய கணவருக்கும் பெற்றோருக்கும் தெரியாமல் இவங்க சென்னைக்கு கிளம்பி வந்துட்டாங்களாங்க. எதுக்காக சென்னைக்கு போகிறோம், என்ன வேலை செய்ய போகிறோம்னு எந்த யோசனையுமே இல்லாமல் சென்னைக்கு வந்து இறங்கின சில்க் ஸ்மிதா அவர்களுக்கு அன்னைக்கு ஒருத்தரோட உதவியால் உடனடியாக ஒரு மாவு மில்லில் வேலை பார்க்குறதுக்கு வேலை கிடச்சிருக்குங்க. அதே மாவு மில்லுலேயே தங்கி அங்கேயே சில மாதங்கள் வேலை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே அரைக்கக்கூடிய மாவுகளை வீடு வீடுக்கு போய் டெலிவரி பண்ணுற வேலையையும் பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி தினந்தோறும் பல பேரோட வீடுகளுக்கு மாவு பாக்கெட்டை கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருந்த சில்க் ஸ்மிதா அவர்கள் அன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு நடிகையின் வீட்டுக்கு மாவு பாக்கெட் டெலிவரி பண்ணுறதுக்கு டெய்லி போவாங்களாம். அந்த நடிகைக்கும் சில்க் சுமிதாவுக்கும் பழக்கம் ஏற்படவே சில்க் ஸ்மிதா பற்றின கதையை முழுசாக தெரிஞ்சுக்கிட்ட அந்த நடிகை தன்னோட வீட்டிலேயே தங்கி வேலை பார்க்கும்படி சில்க் சுமிதாட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதன் பிறகு சில்க் சுமிதாவோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அது எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சில்க் சுமிதாவோட பூர்வீக ஊரான கோவாலியில் இருக்கக்கூடிய அவருடைய பூர்வீக வீட்டை பார்த்துடலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கல்ல, இந்த வீடு தான் சில்க் ஸ்மிதா அவர்கள் பிறந்து வளர்ந்த அவங்களுடைய பூர்வீக வீடு. அதாவது இந்த இடத்துல அவங்களுடைய பூர்வீக வீடு இருந்திருக்குது கொட்டாயா. அதன் பிறகு இந்த வீடு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டிருக்குது. தற்சமயம் இந்த வீடும் அவங்களுக்கு சொந்தமாக இல்லைங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பங்களா வீடு தெரியுது பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த வீட்டை வாங்கிட்டாங்க. இப்போ அந்த வீடு அப்படியே தான் இருக்குது. இந்த வீட்டில் யாரும் இப்போ இல்லை. இவங்களுடைய உடன் பிறந்த சகோதரர் இதே கிராமத்தில் பக்கத்தில் ஒரு சிறிய வீட்டில் வாடகைக்கு வாழ்ந்துக்கிட்டு வராரு. அவரையும் போய் சந்திக்கலாங்க. அதுக்கு முன்னாடி சில்க் ஸ்மிதா அவர்கள் திரை திரைக்குள்ளே எப்படி நுழைஞ்சாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான தகவலுங்க. பல மாதங்களாக நடிகையின் வீட்டிலேயே தங்கி நடிகை வீட்டு வேலைகளை கவனிச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அந்த நடிகைக்கு மேக்கப் பண்ணக்கூடிய ஒப்பனை கலைஞர், அதாவது மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால பல வாரங்கள் வராமல் இருந்திருக்கிறாங்க. இதனால தன்னுடைய வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த சில்க் ஸ்மிதா அவர்களை நடிகை அவர்கள் துணைக்கு ஸ்டுடியோவுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. போன இடத்துல தான் அந்த நடிகைக்கு ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருந்திருக்குது. சின்ன வயசுலேயே புத்தி கூர்மையோட ஒரு விஷயத்தை பார்த்ததும் கற்றுக்கக்கூடிய திறமை இருந்த சில்க் ஸ்மிதா அவர்கள் நடிகை அவர்கள் வீட்டில் மேக்கப் பண்ணக்கூடிய முறைகளை கவனிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதனால நடிகை அவர்களுக்கு ஸ்டூடியோவில் வச்சு சில்க் ஸ்மிதா அவர்களே நேரடியாக மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்து அந்த நடிகையே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்களாங்க. அதன் பிறகு தொடர்ந்து அந்த நடிகைக்கு மேக்கப் ஆர்டிஸ்டாகவே சில்க் ஸ்மிதா தன்னுடைய வாழ்நாள சினிமா துறையில் மொத மொத ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தாங்க மொத மொத தமிழ் திரை உலகத்துக்குள்ள சில்க் ஸ்மிதா அவங்க நுழைஞ்சிருக்காங்க. தினந்தோறும் நடிகையோட ஸ்டூடியோவுக்கு போயிட்டு வரக்கூடிய சில்க் சுமிதாவை அங்கு வரக்கூடிய நடிகர் வினோத் சக்கரவர்த்தி அவர்கள் கவனிச்சிருக்காங்க. சில்க் சுமிதாவோட பேச்சிலையும் சரி, அவங்களுடைய நடை உடையிலையும் சரி, அவங்களுடைய கண்ணுலையும் சரி ஏதோ ஒரு கவர்ச்சியும் ஈர்ப்பு சக்தியும் இருக்குது அப்படின்றத அன்னைக்கே வினோத் சக்கரவர்த்தி அவர்கள் முடிவு பண்ணியிருக்காரு. அதன் பிறகு வினோத் சக்கரவர்த்தி அவர்கள் எடுத்த படமான வண்டி சக்கரம் அப்படின்ற படத்தில் சில்க் சுமிதாவை நடிக்கும்படி ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் விஜயலட்சுமியாக இருந்த சில்க் சுமிதாவுக்கு இந்த படத்தில் சுமிதா அப்படின்ற பேரோட தமிழ் திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த படத்தில் அவங்களுடைய கேரக்டர் பெயர் வந்து சிலுக்கு. இதனால தான் இன்னைக்கு வரைக்கும் சில்க் ஸ்மிதா அப்படின்ற பெயராலேயே திரை உலகத்தில் கூப்பிடப்பட்டு வராங்க. அதன் பிறகு சில்க் ஸ்மிதா அவர்கள் திரைத்துறையில் அடைந்த வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சாங்க.
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு அனைத்து மொழி ரசிகர்களையும் கவர்ந்து இழுத்தாங்க. சில்க் ஸ்மிதா அவர்கள் ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்னாலே அந்த படம் வெற்றி படம் தாங்க அன்னைக்கு காலகட்டத்தில். இதனால் அனைத்து இயக்குநர்களுமே தன்னுடைய படத்தில் சில்க் சுமிதாவை நடிக்க வைக்கிறதுல ஆர்வம் காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டைமில் தான் மலையாள பட நடிகரான மோகன்லால் அவர்கள் தன்னுடைய படத்தில் ஒரு பாட்டு காட்சிக்காக சில்க் சுமிதாவை நடிக்கும்படி ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த டைமில் இவங்களால கேரளாவுக்கு போக முடியாத காரணத்தினால டோட்டல் செட்டையுமே கேரளாவிலேருந்து சென்னைக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த பாடல் காட்சியை படம் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. அப்போனா எந்த அளவுக்கு சில்க் சுமிதாவோட மார்க்கெட் அன்னைக்கு இருந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி காலகட்டத்தில் தாங்க தன்னுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சென்னை சாலிகிராமத்தில் நடிகை சில்க் ஸ்மிதா அவர்கள் தன்னுடைய வீட்டிலேயே தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற செய்தி தமிழ் திரை உலகம் மட்டும் இல்லாமல் மொத்த இந்திய திரையுலகத்திலுமே பேர் அதிர்ச்சியாக இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்குமே அவங்களுடைய மரணம் வந்து ஒரு மர்மமான மரணமாக தான் பார்க்கப்படுது. இப்போ நம்ம சில்க் ஸ்மிதா அவங்களுடைய உடன் பிறந்த சகோதரர் அவருடைய தம்பி வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். சில்க் ஸ்மிதா அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் சம்பாதித்த பணம், நகை, சொத்து இதெல்லாம் இப்போ யாருக்கிட்ட இருக்குது? உண்மையிலேயே சில்க் ஸ்மிதா அவர்களுடைய மரணன்றது தற்கொலை தானா இல்லை கொலையா? தமிழ் திரையுலகம் இன்னைக்கு வரைக்குமே சில்க் சுமிதாவுடைய பெயரையும் அவருடைய படத்தையும் திரைப்படங்களில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் சில்க் ஸ்மிதா அவர்களுடைய சகோதரர்களுக்கு தமிழ் திரையுலகம் என்ன உதவி செஞ்சிருக்குது போன்ற பல தகவல்களுக்கு சில்க் சுமிதாவுடைய உடன் பிறந்த தம்பி அவர்கள் பதிலளிச்சிருக்காங்க.
Silk ஸ்மிதா பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்கள் மட்டும் இல்லாமல் பல அதிர்ச்சி தரக்கூடிய, வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய தகவல்களையும் சில்க் சுமிதாவின் உடன் பிறந்த சகோதரர் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். அந்த காணொலியானது தனியாக பதிவிடப்பட்டுள்ளதால் தற்சமயம் திரையில் தெரியக்கூடிய லிங்கையோ அல்லது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கையோ கிளிக் செய்து சில்க் சுமிதாவின் தம்பி தெரிவித்த தகவல்களை முழுமையாக காணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.